தோறும் புளியம்பட்டியில் நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி வந்து பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி விற்பனை விலை நிலவரம் எப்படி போகுது என்ன ஏதுன்னு தெரியல. குட்டி எல்லாமே கொஞ்சம் ரேட் ஹையஸ்டாக தான் போயிட்டுருக்கு. ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம். எடுத்தோடனே நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா யாரை எடுக்கிறதுன்னு தெரியல, எல்லாம் வியாபாரம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி மந்த மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு அப்படியே அண்ணா அப்படியே ரேட் சொல்லிடுங்க.
ஆ இப்போ போடு போடு போடலாம். கிடாய் இருக்கு, போட்டா இருக்கலாம்ல.
அண்ணா வணக்கம், உங்களை அறிமுகப்படுத்திங்க.
ஆ மிளகு மிளகா.
எங்கிருந்து வர்றீங்க, உங்க பேரு?
ஆ புதுசந்தையில் வாருங்க.
புதுச்சந்தை.
ஆ ஆ பழனிசாமி.
உங்க பேர் பழனிசாமி. சரி ஓகே. நீங்க வந்து எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
ஒரு 6 கோடி கொண்டு வந்துருங்க.
6 குட்டி. விற்பனை எல்லாம் அளவுக்கு போகுது.
ஒரு ஆளுக்கு விற்கிறதுங்க. ஆ
கையில வச்சிருக்கிறது என்ன ரேட்னா வரும்?
3500ங்க.
3500. கடா குட்டிங்களா?
3500. ஆமாம், கிடையாதுங்க.
எத்தனை நாளான கடா குட்டி?
ஒரு மாதம் ஆகுதுங்க.
ஒரு மாசம் ஆயிரும்.
ஆமாங்க.
என்ன ரேட் தான் முடிக்கலாங்க?
100 ரூபா கம்மிங்களாம்.
100 ரூபா கம்மி பண்ணலாம்.
ஆமாம், 3 400. 400 கம்மியெல்லாம் கொடுக்க முடியாது.
400. அது கம்மி ஆகாது. சரி ஓகே. நான் போய் அடுத்து
ஆ இது கெடா குட்டிங்க. இது 4000ங்க. 4 ரூபா.
4 ரூபா.
ஆ கெடா குட்டி, கெடா குட்டி.
ஆட்டோ விளையாடுங்களா இல்லை கடா குட்டி தான்?
ஆமாம், எல்லாமே கிடையாதான்.
சரி ஓகே. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
100 ரூபா கொடுக்கலாம். 3900 கொடுக்கணும்.
900.
3900 கொடுக்கணும். ஆ
சரி ஓகே. அப்படியே அடுத்து
கொட்டைக்குட்டி 2 ரூபாய்ங்க.
3 ரூபா.
ஆமாங்க.
அது எத்தனை நாள் இருக்கும் குட்டி?
10 நாள் ஆச்சுங்க.
10 நாளான மூட்டு குட்டியா கடாய்ங்களா?
ஆமாங்க. ஆ ஆ கீரை. ஆ கொட்டை.
மூட்டு குட்டி தான்.
ஆமாம், அதை
2 ரூபாய்க்கு சொல்றீங்க. என்ன ரேட்னா முடிக்கலாம்?
100 ரூபா கம்மி கொடுக்கும். 1,900. ஆ ஆ கொடுங்க.
900 முடிக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து
இன்னும் போட்டு கொட்டை கொட்டிங்க. கொட்டை கிடையாது கொடுக்கலாங்களா?
போடுங்க. எதா இருந்தாலும் என்ன
ஏன் இது 2 ரூபா, இது 2 ரூபா.
2 ரூபா தான்.
ஆமாங்க.
இல்லை ரேட் ஹையஸ்டா இருக்கு.
குட்டி சரக்கு வர மாட்டேங்கிறங்க. ஆ அதே ரேட் ஏறி இருக்குங்க.
இது ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
அதே 100 கம்மி, 1,900.
900 முடிக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
சரிண்ணா. அடுத்து
இது கெடா குட்டி போட்டுடலாம்.
கிடா குட்டி.
ஆ 2500ங்க.
இது என்ன ரேட் வருது? 2500.
ஆமாம்,
எத்தனை நாளான குட்டிங்க?
ஒரு மாதம் ஆகுதுங்க.
ஒரு மாசம் ஆன குட்டி.
100 ரூபா கம்மியாக கொடுக்கலாங்க. 2,400.
2400னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆ வயலில் கொடுங்க.
சரி ஓகே. அப்படியே அடுத்து
ஆ அது நல்லா போட்டால் ரெடி. ஒன்று ரெண்டு போட ஒன்றை போடலாங்களா?
ரெண்டும் போடுங்க. ஒரு ஆட்டு குட்டி தான் இருக்கு.
ரெண்டு வாரம் எடுத்துங்க. ஆ
ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி. கிடாய் ஒன்று பிறகு
ரெண்டு கடை ஒரே ஆட்டுக்கு ரெண்டு.
கிடாய்.
ஆமாங்க.
என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
6 ரூபா ரெண்டுங்க.
ரெண்டு சேர்ந்து 6 ரூபாய்னா முடிக்கலாம்.
ஆமாங்க. 200 ரூபா கம்மி, 5 8 கொடுக்கணுங்க.
5 800 எத்தனை நாளான குட்டி?
8. ஆமாங்க ஆமாங்க. ஒரு 1.5 மாதம் ஆகுதுங்க. 1.5 மாதம் ஆகுதுங்க.
1.5 மாசம்.
ஆமாங்க.
சரி ஓகே. நான் அப்படியே அடுத்து
அவ்வளோதான். நான் நல்லா கொடுத்து சொல்லிட்டேன்.
அவ்வளோதான்.
ஆ வளர்த்தேன் நல்லா கொடு.
என்ன காரணம் ரேட் அதிகமாக போறதுக்கு?
இல்லை ரேட் குட்டி வர்றது இல்லைங்க. ஆமாம், குட்டி வர்றதுனால விலை எச்சுங்க.
கிடைக்கிறது இல்லை, விலை எச்சா போகுது.
ஆமாம் ஆமாங்க.
இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
சந்தையில் பார்க்கலாங்க, சந்தைக்குல.
இல்ல சந்தையிலே வந்து வாங்கிக்கலாமா? இல்ல சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லி
ஆ, வாங்கிக்கலாம். இன்னைக்கு புளியம்பட்டிங்க, நாளைக்கு புதுச்சந்தை, சனிக்கிழமைக்கு அன்னூர், ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பள்ளி, திங்கக்கிழமை குன்னத்தூர்.
இந்த சந்தைக்கெல்லாம் வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ ஆ, வாங்கிக்கலாம்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ
மைக்கை மட்டும் எடுத்துக்கிறேன்.
ஆ, ஏம்மா கடை பண்ணியா?
அப்படி
4.5 வரும்.
அதை எப்படி சொல்லுவோம்? அப்படியே சார். இந்த சந்தை பற்றின பதிவு வந்து அப்படியே நம்ம சேனல்ல வரும். தேவைப்படுறவங்க அப்படியே சேனல்ல பார்த்து தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. உள்ள போய் டீட்டெயில் கேட்டு எடுத்திருக்கிறோம். இது அப்படி இப்போ அடுத்து அண்ணன் குழந்தை வேலை அண்ணன் கிட்ட தான் வந்திருக்கிறோம். நான் அப்படியே எடுத்துடலாமா? குட்டி முடிஞ்சதுங்களா? சரி, இருக்கிற குட்டியாச்சும் காமிங்க. ஷார்ட்ஸ்ல இது போட்டுக்கலாம், இல்லைன்னா லைவ் போயிட்டு இருக்கு.
அப்படியா?
இதுல காமிச்சிருங்க.
இது வேணா காட்டில் விடுங்க.
அந்த
தான் காட்டணும், விலை ஆயிடுது.
அண்ணா வணக்கம்.
வாங்க.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எடுத்துக்கங்க. சொல்லுங்க. பேர் குழந்தை வேலுங்க.
திருப்பூர் அனுப்பவாளையத்திலிருந்து வர்றீங்க.
திருப்பூர் அனுப்புறாளே.
சரி, ஓகே. நான் இப்போ வந்து இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
குட்டி ஒரு 6 10 குட்டி கொண்டு வந்துண்ணா. எல்லாம் பக்கத்தில் அப்படியே மாற்றி விட்டோம். மாற்றி விட்டாச்சு. இந்த ஒன்று தான் இருக்கு.
என்ன எட்டயபுரம் போட்டுங்களா இல்லை கொங்கு போட்டா?
இல்லை, இங்கே கொங்கு போட்டு.
கொங்கு போட்டு நல்லா செம்பொட்டு பார்க்குறது ஜம்முன்னு இருக்கு. என்ன ரேட்னா வருது?
இது 2 ரூபாய்க்கு விலை முடிஞ்சதுங்க.
2 ரூபாய்க்கு முடிஞ்சுது.
இது கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க.
கொடுத்தாச்சு. இது என்ன எத்தனை நாளான குட்டி இருக்கு?
இது ஒரு வாரம் இருக்குங்க.
ஒரு வாரம். 2 ரூபாய்க்கு விலை முடிஞ்சுது. சரி, ஓகே. நான் அப்படியே அடுத்து
ஓகே ஓகே. அடுத்து இதில் பெரிய குட்டினா இது வேறு தலைச்சேரி.
தலைச்சேரி. இது எத்தனை நாளான குட்டினா?
இது இருக்குங்க, கிட்டத்தட்ட ஒரு மாசமே இருக்கு. ஒரு மாசமே இருக்கு. மே விடுங்க, அப்படியே பால் குடிக்கும்.
வரைக்கும் பால் முடிக்கும். என்ன ரேட் வருதுங்க?
2.5 சொல்லுதுங்க. 2.5 சொல்லுதுங்க விலை.
2,500.
ஆமாங்க, தான்
இரவு குட்டிங்களா? இரவு குட்டி 2,500 சொல்றாங்க. என்ன ரேட்ல முடிக்கலாமா?
விலை. ஒரு 2-300 கொடுத்துலாங்க.
300 முடிக்கலாம் ஃபைனல்.
ஆ, நல்ல மணியோட அவ்வளோதானுங்க.
சரி, ஓகே. நான் அப்படியே அடுத்து
அதெல்லாம் பெரிய குட்டிங்க.
பெருசு.
ஆமாம், அது 4.5 சொல்லுதுங்க.
அதெல்லாம் என்ன ரேட் வருது?
4.5ங்க கெடா குட்டி.
பொறுமை வந்து 4.5 சொல்றீங்க கடா குட்டி.
ஆமாங்க, நல்ல குட்டி, நல்ல குட்டி.
சரி சரி. இதுனா
இதுவும் 4.5 தான் சொல்லுதுங்க.
இது 4,500 சொல்றீங்க.
இது ஆமாங்க,
சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
99ங்க 40 99 32 48.
எந்தெந்த ஏரியா சந்தைக்கெல்லாம் போவீங்க?
சந்தை இன்னைக்கு புளியம்பட்டிங்க, நாளைக்கு புது சந்தை, சனிக்கிழமைக்கு அன்னூருங்க, ஞாயிற்றுக்கிழமை பெருந்துறை, செவ்வாய்க்கிழமைக்கு சத்தியமங்கலம், புதன்கிழமைக்கு கலந்துப்பாடிங்க, கலந்துப்பாடு, வியாழக்கிழமைக்கு புளியம்பட்டி. ரவுண்ட் அப்படியே அப்படியே ரவுண்டிங்கில் வந்து.
வியாழக்கிழமை மறுபடியும் இங்கே. அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
99ங்க 40 99 32 48.
சரி, இப்போ வந்து குட்டிகள் வந்து விலை அதிகமா போறது என்ன காரணம்?
வரவு கம்மியா இருக்குங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. கொஞ்சம் வரவு கம்மிங்க. அப்படி வருதுங்க. இந்த வாரத்துல இருந்து அப்படியே வந்துட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் கம்மியாயிரும்.
எப்ப வாங்கினா ரேட் கம்மியா இருக்கு.
இப்போ கம்மியாயிடுச்சுங்க. இப்போ போன வாரத்துக்கு இந்த வாரம் கம்மி, ரேட் கம்மியாயிருக்கு, இன்னும் கம்மியா இருக்கு. சுற்றி வர இந்த வாரத்துல வந்துட்டு இருக்குது.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
அப்படியே எடுத்துட்டு அடுத்த இன்னொருத்தரை பார்த்துருவோம். கொஞ்சம் வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 4-5 பட்டிகள் இருக்கு இங்க புளியம்பட்டி சந்தையில. தேவைப்படுறவங்க இங்க வந்தா வாங்கிக்கலாம். பெரிய பெரிய ஆடுகள் வந்து அறுப்புக்கான ஆடுகள், வளர்ப்புக்கான ஆடுகள் விதவிதமா ரக ரகமா இருக்கும். இதுவும் வந்து பேரம் பேசி வாங்கிக்கலாம். ஒவ்வொன்று நம்ம பேரம் பேசி வாங்குறத பொறுத்தா இருக்கு. அப்படி பார்த்தோம்னா அண்ணன் பிஸியா பேசிட்டு இருக்காரு. அப்படி அதுக்குள்ள அந்த பட்டிக்கு போய் கேட்டு பார்த்துட்டு வந்துருவோம். எல்லாமே வியாபாரம் மும்முரமா பேசிட்டு இருக்காங்கப்பா. யாருகிட்ட போலாம்? நெக்ஸ்ட் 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 அப்படி எங்க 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 போறது? அடாடாடாடா. அண்ணா, இங்க இங்க
இங்க வேண்டாம், இங்க இந்த சந்தைக்கு வேண்டாம்.
ஏன் இல்ல லைவ் போயிட்டு இருக்கு.
வேண்டாம், இதுல போட வேண்டாம், இதுல போட.
லைவ் வேணாம், வீடியோ இப்போதைக்கு வேண்டான்ட்டாங்க. சரி ஓகே, அப்படியே நம்ம காமிச்சிட்டு போயிடலாம். எல்லாமே மும்முரமா வியாபாரம் போயிட்டு இருக்கு. என்ன ஒரு தொல்லை.
வாங்க வாங்க, ஒரு போனி பண்ணிடு.
ஓ, போனி பண்ணியாச்சா?
ஆ ஆ போட்டுடலாம்.
போட்டுடலாங்களா?
நல்ல போல.
லைவ் போயிட்டு இருக்கு.
என்ன
நிறைய கொண்டாந்துருக்கீங்க.
ஒரே நிமிஷம். கயிறு போட்டால் வராதுன்னா அது தூக்கிட்டு தான் போகணும். எல்லாம் ஆட்டுக்கு ஓடுற இருந்தது அதெல்லாம் கயிறு போட்டால் வராது. இழுத்தீங்கன்னா வச்சுக்குங்க.
அந்த குட்டி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
ஆனால் 3 ரூபாய்க்கு கொடுத்துருக்குண்ணா.
3 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாம், கேட்டுங்க,
உங்களை எடுக்கிறதுங்களா?
கேளுங்க.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? 2.5 கேட்டு 3 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. எப்படி விலை பரவாயில்லைங்களா? மனசை பிடிச்சி வாங்கிட்டீங்க.
குட்டி நல்லா இருக்கு, அவருக்கு மனசு பிடிச்சி போச்சு. 10-100 போனாலும் பரவாயில்ல. நான் 3.5 சொன்னேங்க, அவர் 2.5 கேட்டு 3 ரூபாய்க்கு முடிச்சுட்டா அப்படிங்க. ஆமாங்க.
சரி ஓகே, அப்படியே புடிங்க.
ஆட்டுத்தண்ணி பொடி குட்டியிலிருந்து வருது.
ம் பாருண்ணா, ரெண்டு தலைச்சேரி குட்டிங்க, மூட்டு குட்டிங்க.
தலைச்சேரி வந்துருங்க, ரெண்டு தலைச்சேரி குட்டி.
ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
கிடாய் ஒன்று பிறவை ஒண்ணுங்களா? ரெண்டு பிறவை குட்டி தான்.
இல்லை இல்லை, ரெண்டு மூட்டு குட்டி தாங்கண்ணா.
என்ன ரேட்னா வருது?
ஆமாங்க. அண்ணா 3.5 சொல்லுதுண்ணா.
3500.
ஆமாங்க.
ரெண்டும் சேர்ந்து என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ஆமாங்க. ஒரு 3,200 வந்தால் கொடுத்துர்லாங்க.
3200னா முடிக்கலாம் ஃபைனல்.
கொடுத்துர்லாங்க.
சரி ஓகே. இது எத்தனை நாளான குட்டி இருக்கு?
இதெல்லாம் ஒரு வாரம் தானே ஆச்சு. ஒரு 5 நாள் 6 நாள் அவ்வளோதாங்க.
5 நாள் 6 நாள்.
ஆமாங்க.
இந்த மாதிரி குட்டிகள் வந்து பால் கொடுத்து மெயின்டைன் பண்றதுக்கு ஆடோட இருக்கிறது பெஸ்ட்டா இல்லை நம்ம பால் கொடுத்து வளர்த்திக்கலாமா?
அது எப்படி வேணா வச்சுக்கலாம்ண்ணா.
வளர்க்க தெரிஞ்சா
ஆமாம், வளர்க்க தெரிஞ்சவங்க வந்து தனியாக கொண்டு போய் வளர்த்தலாம். இல்லை வளர்க்க தெரியாதவங்க ஆட்டோட வாங்கிட்டு போகிறது நல்லதுங்க.
ஆட்டோட இருக்கிறது பெஸ்ட்டு.
ஆமாங்க.
சரி ஓகே.
ஓகே. நீங்கள்
இந்த மாதிரி குட்டிகள் வந்து நிறைய பேர் வாங்குறாங்களே, அதனாலதான் கேட்குறேன்.
ஆமாங்க.
வந்து ஆடு வச்சிருக்கிறவங்க வாங்கிட்டு போறாங்களா இல்ல?
ஆமாங்க.
அடுத்து இதுல
இப்போ அண்ணா இது ஆண் குட்டி ஒன்று பெண் குட்டி ஒன்றுண்ணா.
ஆண் ஒண்ணு பெண் ஒண்ணு.
ஆமாங்க.
இது எத்தனை நாளான குட்டிங்க?
இது அதே மாதிரி தானே, ஒரு வாரத்துக்குள்ள தானே ஆச்சு.
ஒரு வாரம் ஆன குட்டிங்களா?
ஆமாங்க.
இது வந்து எத்தனை ரேட் வருதுங்க?
இது 4 ரூபா சொல்லுதுங்க ரெண்டு குட்டி. ஒரு 3.5 வந்தால் கொடுத்துடலாங்க. ஏன்னா ஒரு ஆண் குட்டி இருக்குது இதில்.
3500னா கொடுக்கலாம்.
3,500னா கொடுத்துடலாங்க.
சரி ஓகேங்க.
ஓகேண்ணா.
இது ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ஆமாங்க அண்ணா. இது ஒரு ஆண் குட்டி ஒன்று பெண் குட்டி ஒன்றுங்க.
ஆண் ஒன்று பெண் ஒன்று இருக்கு.
ஆமாங்க.
என்ன நாட்டு விளையாடுங்களா இல்லை சேலம் கருப்புல
ஆனால் இது கொடியாட்டு ரகத்துக்கு சேர்ந்ததுங்க. பார்த்தீங்கன்னா சேலம் கருப்பு குட்டியோட விழுந்திருக்குது. கருப்புல வந்து கொடியாட்டுறாங்க.
எடவெட்டு குட்டி
ஏடவேட்டு குட்டிங்க. ஒரு கிடாய் ஒன்று பிறவை ஒன்றுங்க.
கிடாய் ஒன்று பிறகு என்ன ரேட்னா வருது ஜோடி?
ஆமாங்க. ஆனால் 4 ரூபா சொல்கிறேங்கண்ணா.
4000 சொல்றீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஒரு 3.5 வந்தால் கொடுத்துடலாங்க.
3500னா.
3,500னா கொடுத்துடலாங்க.
சரி ஓகே.
ஓகேண்ணா. ஒரு மூட்டு குட்டிங்க, கொடியாட்டு குட்டிங்க,
கொடியாட்டுலேயே மூட்டு குட்டி.
மூட்டு குட்டிங்க.
இது எத்தனை ரூபா வருது?
ஆனால் அது 2700 ரூபா சொல்லுதுண்ணா.
700. என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஆமாங்க. 2.5 வந்தால் கொடுத்துடலாண்ணா ஃபைனலாக. 2,500 வந்தால் கொடுத்துடலாம்.
எத்தனை நாளோட குட்டிங்க அது?
இதெல்லாம் 15 நாள் 20 நாள் ஆகி போச்சுண்ணா.
15 நாள் 20 நாள்.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. இது ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ஆமாங்க. இது ஆமாம், அது ரெண்டு முதல் காட்டுங்கண்ணா.
இது வேற செம்மறி.
ஆமாங்க. ஆமாண்ணா.
செம்மறியிலே இது என்ன
செம்பிளில்ண்ணா, வெள்ளாட்டு குட்டிண்ணா. நேரம் உங்களுக்கு அப்படி தெரியுது, வெள்ளாடுங்க.
கலர் அந்த மாதிரி தெரியுது.
ஆமாம், கலர் அப்படிங்க. வெள்ளாட்டு நாட்டு ரகம் குட்டிங்க.
நாட்டு வெள்ளாட்டு.
ஆமாம், ஆண் குட்டிங்க.
என்ன ரேட்னா வருது?
ஆண் குட்டி 3500 ரூபா சொல்லுதுங்க.
3500 சொல்றீங்க.
ஆமாம், இது மேவுதுங்கிற பக்குவம் ஆகி போச்சுங்க. ஒரு 3,200 வந்தால் கொடுத்துர்லாங்க.
3200னா கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம், கொடுத்துடலாம்.
தலை கடிக்குங்களா?
தலை கடிக்குங்க, தலை கடிக்குங்க.
ஒரு 1.5 மாசம் இருக்குமா?
1.5 மாதம் இருக்குங்க, இருக்குங்க.
3200 ஃபைனல் சொல்றாரு.
ஆமாங்க.
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து
ஓகேண்ணா.
அடுத்து ரெண்டு நாட்டு செம்பிளி இருக்குங்க.
ரெண்டு வராட்டு குட்டிங்களா?
ஆமாங்க, ரெண்டு நாட்டு செம்பிளிங்க, மூட்டு குட்டிங்க.
ரெண்டுமே நாட்டு செம்பரி பிறவை குட்டி.
ஆமாங்க, பிறவை குட்டிங்க.
ரெண்டு ஒராட்டு குட்டி.
ஒரே ஆட்டோட குட்டி, நல்லா மேவு திங்குதுங்க.
நல்லா மேயருக்கு ஆரம்பிச்சிருக்கு.
மேயருக்கு ஆரம்பிச்சிச்சுங்க.
எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
இதெல்லாம் 2.5 மாதம் ஆச்சுங்கண்ணா.
2.5 மாசம். என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ஆமாம் அண்ணா, ரெண்டு குட்டி 6 ரூபா சொல்லுங்கண்ணா.
6 ரூபா.
ஆமாங்க, ஃபைனலாக 5 ரூபா 5.5 வந்தால் கொடுத்துடலாங்க.
ஃபைனல் ரேட் 6 ரூபா. 5,500னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா.
இப்போ அண்ணா நாட்டு செம்பிளிங்க, மயிலம்பாடி குட்டிங்க.
மயிலம்பாடி குட்டி. இது எத்தனை நாளான குட்டிங்க?
அண்ணா இதெல்லாம் 3 மாதம் ஆச்சுங்க.
3 மாசம் ஆன.
ஆமாம், ஆண் குட்டிங்க.
என்ன ரேட்?
ஆண் குட்டிங்க.
என்ன ரேட்னா முடிக்கலாண்ணா?
3500 ரூபா ஃபைனலாக கொடுக்கணுண்ணா இந்த குட்டிக்கு. 3500 குடிக்கணுங்க. மேவு திங்கிற குட்டிங்க, மேய்ச்சல்.
மேவு கண்டிஷன் இருக்கு.
ஆமாங்க,
இது வந்து எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இதெல்லாம் 3 மாதம் ஆச்சுங்கண்ணா. ஆமாங்க, ஓகே.
சரி ஓகே. இன்னைக்கு வந்து அது போக
ஆமாண்ணா, ரெண்டு மூட்டு குட்டி இருக்குங்க மேய்ச்சல் தரத்துலைங்க.
என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
அண்ணா 3 ரூபாயே சொல்கிறேங்கண்ணா.
சொல்றீங்க.
ஆமாங்க,
கருப்புல ஒன்று இருக்கு, வெள்ளை.
வெள்ளையில் ஒன்று இருக்குங்க.
இது எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இதெல்லாம் 3.5 மாதம் 4 மாதம் ஆயிடுச்சுண்ணா.
3 மாசம் 4 மாசம் ஆன குட்டி.
ஆ இருக்கும்.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க உங்களுக்கு?
ஃபைனலாக ஒரு 5.5 5.75 அந்த மாதிரி வந்தால் கொடுத்துடலாண்ணா. அளவான விலை தான் சொல்லியிருக்கிறேங்க. மேய்ச்சல் தரத்தில் 6 ரூபா தான் சொல்லியிருக்கிறேங்க. 10-100 கம்மி பண்ணி கொடுக்கலாங்க வியாபாரம்.
கொடுக்கலாம்.
ஆமாங்க,
இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்கண்ணா.
அப்படியே நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
9600820391 1 மனோகரன்ண்ணா.
391. இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நான் வாரம் 7 சந்தையும் போயிட்டே இருக்கிறேங்க. நம்ம வீடியோவில் நிறையா சொல்லியிருக்கிறேன் 7 சந்தையுமே. எல்லோரும் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க நம்பருக்கு.
சரி சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே ஓகே.
அப்படியே தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.